வணக்கம், செய்தி சுருக்கம். அடி வாங்க ரெடியா இருக்கிறாங்க பாகிஸ்தான்.
இந்தியா கண்டிப்பாக அட்டாக் பண்ணுவாங்க அப்படின்னு பாகிஸ்தான் அரசு எதிர்பார்க்குறாங்க. இந்தியாவோட எல்லையை ஒட்டி இருக்கிற அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளுக்கு பாகிஸ்தான் ராணுவம் அவசரமாக ஒரு கடிதம் அனுப்பியிருக்காங்க. எந்த நேரமும் போர் வரலாம் அப்படின்றதுனால எல்லா ஹாஸ்பிட்டலில் இருக்கிற அவசர சிகிச்சை மற்றும் அறுவை சிகிச்சை மருத்துவமனைகள், மருத்துவ கருவிகள், தளவாடங்கள் எல்லாமே தயாராக இருக்கணும். காயமடைஞ்ச வீரர்கள் படுக்கிறதுக்கு எக்ஸ்ட்ராவாக 25 பெட்டும் இருக்கணும் அப்படின்னு அந்த கடிதத்தில் பாகிஸ்தான் ராணுவம் குறிப்பிட்டிருக்காங்க. எல்லையோரம் இருக்கிற உள்ளாட்சி நிர்வாக அமைப்புகளுக்கும் ராணுவம் ஒரு கடிதம் அனுப்பியிருக்காங்க. எல்லை அருகே வசிப்பவர்கள் எல்லாரும் வேற இடத்துக்கு போயிடுங்க, யாரும் எல்லை அருகே செல்லக்கூடாது, ஆடு மாடு மேய்க்கிறவங்க கூட அங்கே போகக்கூடாது, எல்லை கட்டுப்பாட்டு பகுதியில் வசிக்கிறவங்க இரவுல மின்சார விளக்குகளை எரிய வைக்கணும் அப்படின்னு அந்த கடிதத்தில் பாகிஸ்தான் ராணுவம் குறிப்பிட்டிருக்கு. அந்த பயம் இருக்கணும்.
தேமுதிகவுக்கு 2 சீட்டு தான் அப்படின்னு கராரா சொல்லிட்டாங்க அதிமுக.
பாமகவுக்கு கொடுத்த மாதிரிலாம் தேமுதிகவுக்கு 7-8 சீட்லாம் ஒதுக்க முடியாது, சான்ஸே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க அதிமுக. வைகோ வார்த்தையை நம்பி 3வது அணியில் சேர்ந்ததோட விஜயகாந்த் சாப்டர் ஓவர். அவர் ஜெயிக்க முடியலைன்னா தேமுதிகவுக்கு என்ன செல்வாக்குன்னு புரியலையா உங்களுக்கு அப்படின்னு பிஜேபி தூதர்கிட்ட கிண்டலா கேட்டுதான் அதிமுக. போன வாட்டி விஜயகாந்த் என்ன பில்டப் கொடுத்தாருன்னு உங்களுக்கே தெரியும், நாங்கள் அதை மறக்கவே இல்லை. கோயம்பேடு ஆஃபீஸுக்கு எங்களை நடையா நடக்க வச்சாரு, இப்போ பாவம் அவரால் நிற்க கூட முடியலை அப்படின்னு ஒரு மினிஸ்டர் சொன்னதுல பியூஷ் கோயல் அப்செட் ஆயிட்டார் போல. அதுக்கு பியூஷ் கோயல், இங்க பாருங்க ஜி, உடம்பு முடியாம போறது எல்லாருக்கும் சகஜம். ஜெயலலிதா ஜி, கருணாநிதி ஜி, வாஜ்பாய் ஜின்னு பலரையும் பார்த்துட்டோம், அதை சொல்லி காட்டாதீங்க, கட்சியோட ஓட் பேங்க் என்னன்னு பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே பன்னீர்செல்வமும் தங்கமணியும் அவசரமா, ஐயோ அதுக்கு சொல்லலீங்க, ஏற்கனவே அவங்க கட்சிக்கு செல்வாக்கு ரொம்பவே குறைஞ்சு போயிடுச்சு, இதோட கேப்டனும் பிரச்சாரத்துக்கு வரல அப்படின்னா இன்னும் நிலைமை மோசமா போயிடும், அதுக்கு தான் சொன்னோம் அப்படின்னு விளக்கம் கொடுத்தாங்க. எத்தனை தான் கொடுப்பீங்க, முடிவா சொல்லுங்க அப்படின்னதும், சீட்லாம் முக்கியம் இல்லைங்க, ஜெயிக்கணும், அவர் தலைவரே வராட்டியும் நாங்கள் ஜெயிக்க வைக்கிறோம், 2 சீட் வாங்கிக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த தகவலை பிரேமலதாவுக்கும் சுதீஷுக்கும் பியூஷ் பாஸ் பண்ணியிருக்காரு. நோ வே அப்படின்னு உடனே மறுத்துட்டாங்க. இதை பியூஷ் சொன்னதும் சரி நான் போய் பேசி பார்க்குறேன்பா அப்படின்னு அமித்ஷா களத்துல இறங்கினாரு. திமுகவுக்கு எதிராக ஒரே ஒரு ஓட்டு கூட வேஸ்ட் ஆயிடக்கூடாது அப்படின்னு பிஜேபி நினைக்குது. அதனாலதான் தேமுதிக மேல இவ்வளவு கரிசனம். அவர் கையில நிறைய ஆயுதம் இருக்கு, எதையாச்சும் எடுத்து விட்டா என்ன ஆகும்னு கேட்டு அதிமுகவை 4 அல்லது 3 விட்டு கொடுக்க வைக்கலாம், சீக்கிரம் தெரிஞ்சிடும்.
தளபதி ஏன் போய் கேப்டனை சந்திச்சாரு?
தேமுதிகவை இழுக்க பிஜேபி ஏன் இவ்வளோ ஸ்ட்ராங்கா முயற்சி செய்யுது அப்படின்னு திமுக திகச்சு போயிருக்காங்க. போன தடவை தேமுதிகவை சீண்டாம விட்டு அது 3வது அணியில சேர்றதுக்கு காரணமா இருந்த திமுக தலைவர் ஸ்டாலின் திடீர்னு விஜயகாந்த் போய் பாக்குறாரு. அதிகமா ஒன்றும் பேசிக்கல, முதல்ல அதுக்கான வாய்ப்பும் இல்ல. வெளியே வந்ததும் உங்க கூட்டணிக்கு தேமுதிக வருமா அப்படின்னு கேட்டோம். உங்க நல்ல எண்ணத்துக்கு நன்றி அப்படின்னு சுருக்கமா முடிச்சிட்டாரு தளபதி.
உங்க கூட்டணிக்கு தேமுதிக வந்தா வரவேற்பீங்களா சார்?
உங்களுடைய நல்ல எண்ணத்திற்கு என்னுடைய பாராட்டுக்கள், நன்றி.
நல்லா விசாரிக்கிற மாதிரி ஒவ்வொருத்தரா வந்து ஆழம் பாக்குறாங்க அப்படின்னு தேமுதிக சீனியர் ஒருத்தர் சொல்றாரு. ஆழம் பாக்குறது கூட்டணி பத்தியா இல்ல தலைவரோட ஹெல்த் பத்தியா அப்படின்னு அவர் மென்ஷன் பண்ணலப்பா. நல்ல எண்ணம் நிறைவேறுமா அப்படின்றதுக்கு ஸ்டாலின் இன்னும் ஒரு வாரம் பொறுத்து இருக்கணும். தேமுதிக எத்தனை தொகுதிகளை நிற்கும், அது என்னென்ன தொகுதிகள் அப்படின்றத ஒரு வாரத்துக்குள்ள விஜயகாந்த் அறிவிப்பாரு அப்படின்னு அவரோட மனைவி பிரேமலதா சொன்னாங்க.
கேப்டன் கிட்ட ரஜினி என்ன சொன்னாரு தெரியுமா?
அமெரிக்காவில் சிகிச்சை முடிச்சுட்டு வீட்டில் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்க நம்ம தேமுதிக தலைவர் விஜயகாந்த் திடீர்னு ரஜினி சந்திச்சாரு. தேமுதிகவை கூட்டணிக்கு இழுக்க எல்லா கட்சிகளும் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்க இந்த நேரத்தில் கட்சியே ஆரம்பிக்காத ரஜினி எதுக்கு போய் அவரை பார்த்தாரு அப்படின்னு ஒரே பரபரப்பாயிடுச்சு. பிஜேபிக்கு தூதரா ரஜினி போய் அதிமுக அணியில கம்மியா சீட் கொடுத்தாலும் வாங்கிக்கிட்டு அவங்க கூடயே சேர்ந்துருங்க அப்படின்னு சொன்னதா வேற வதந்தி தீயா பரவ ஆரம்பிச்சது. ஆனா கேப்டனோட நான் அரசியலே பேசல அப்படின்னு அடிச்சு சொல்லிட்டாரு ரஜினி.
இப்போ வந்து அமெரிக்கா போயிட்டு நல்ல ஆரோக்கியத்தோடு வந்திருக்காங்க. அவங்கள பார்க்கறதுல சந்தோஷமா இருக்கு. ரொம்ப ஆரோக்கியமாக இருக்காங்க. நல்ல மனிதர். அவர் எப்பவுமே நல்லா இருக்கணும்னு சொல்லி நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். இதில் வந்து இந்த சந்திப்பில் வந்து துளி கூட அரசியல் கிடையாது.
ரஜினி கிட்ட போய் நான் ஆதரவு கேட்கணுமா அப்படின்னு கமல் டென்ஷன் ஆயிட்டாரு.
ரஜினி கிட்ட ஆதரவு கேட்பீங்களா அப்படின்னு கமல் கிட்ட கேட்டோம். அதுக்கு கமல் ஆட்டோமேட்டிக்கா அவர் என்ன ஆதரிக்கணும், அதெல்லாம் நாங்கள் கேட்டு வாங்க மாட்டோம் அப்படின்னு சொன்னாரு.
சார், அதாவது ரஜினி அவர்கள், சீமான் அவர்கள் போட்டியிடலன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய ஆதரவு வந்து நீங்க எப்படி?
இருக்குன்னு நம்புகிறேன் நான். அவ்வளோதான் சொல்ல முடியும். ஆதரவு அவங்க விரும்பி தான் கொடுக்கணும் நம்ம.
தேர்தல் பணிகளுக்கு ஆசிரியர்கள் வேண்டாமே அப்படின்றாங்க அதிமுக.
தேர்தல் ஏற்பாடுகள் குறித்து 9 கட்சி பிரதிநிதிகளோட தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹா ஆலோசனை நடத்தினாரு. டீச்சர்ஸ்க்கு பதிலாக கூட்டுறவு ஊழியர்கள், கிராம நிர்வாக அலுவலர்கள், பஞ்சாயத்து செயலாளர்கள் இவங்களெல்லாம் தேர்தல் பணியில ஈடுபடுத்தணும் அப்படின்னு அதிமுக உள்ளிட்ட சில கட்சிகள் வலியுறுத்தினாங்க. சமீபத்தில் ஸ்ட்ரைக் செய்த ஆசிரியர்கள் மீது எடப்பாடி அரசு நடவடிக்கை எடுத்தாங்க. தேர்தலில் காட்டுறோம் எங்க கோபத்தை அப்படின்னு சங்க நிர்வாகிகள் பகிரங்கமாக மிரட்டல் விடுத்தாங்க. அதோட எதிரொலி தான் அதிமுகவோட இந்த எதிர்ப்பு.
இந்த மாதிரி நியூஸ் அப்டேட்ஸ்க்கு Dinamalar ஓட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. Facebook, Twitter, இன்ஸ்டாகிராம்னு எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்க.